இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றியிருந்தார். இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தமட்டிலே ஆந்திர மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு மாத்திரம் அதிகூடிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் இணைந்து வழங்கியமையின் காரணமாகவே இந்த இரு மாநிலங்களுக்கு மாத்திரம் அதிகூடிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு மணித்தியாலமும் இருபத்தி ரெண்டு நிமிடங்களும் இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சபையில் உரையாற்றியிருந்தார். இந்த வரவு செலவு திட்டத்தில் ஆந்திர மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்பு சலுகைகள் யாவை, இது தொடர்பான முழுமையான தகவல்களை பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் வழங்கியிருந்தன. ஆந்திர மாநிலத்தின் வளர்ச்சிக்காக சிறப்பு நிதி வழங்கப்பட வேண்டும் எனவும் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் எனவும் தொடர்ச்சியாக கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய சிறப்பு நிதி மற்றும் சிறப்பு திட்டங்கள் என இரண்டு மாநிலங்களையும் தாமோதர் தாஸ் நரேந்திர மோடி தலைமையிலான ஆளும் பாரதிய ஜனதா கட்சி குளிர்வித்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான பீகார் மாநிலத்துக்கு வீதி மற்றும் மேம்பால திட்டங்களுக்காக இருபத்தாறாயிரம் கோடி ரூபாவை மத்திய அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. புதிய விமான நிலையம் மற்றும் மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும் எனவும் விளையாட்டு மேம்பாட்டு திட்டங்கள் அமைக்கப்படும் எனவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது அறிவித்திருந்தார். பேரிடர் நிவாரணத்துக்காக பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளதோடு புத்தகயா உள்ளிட்ட புராதன சின்னங்கள் மற்றும் நாலந்தா பல்கலைக்கழக மேம்பாடு உள்ளிட்ட திட்டங்களுக்கும் சுமார் ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பீகார் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து தர முடியாவிட்டாலும் சிறப்பு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என தான் கோரிக்கை விடுத்ததுக்கு அமைய மத்திய வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறான அறிவிப்புகள் வெளியாகி இருப்பதாக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான ஆந்திர மாநிலத்துக்கு பல்வேறு புதிய திட்டங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆந்திராவில் புதிய தலைநகரத்தை உருவாக்குவதற்காக பதினையாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தின் தேவையறிந்து உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வரவேற்பு தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமிழகம், கேரளா உள்ளிட்ட ஏனைய மாநிலங்கள் வரவு செலவு திட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஆட்சிக்கான கதிரையையும் ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்ளும் வரவு செலவு திட்டமாகவே இது அமைந்துள்ளதாக ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ச்சியான கண்டனங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த வரவு செலவு திட்டத்தில் தமிழகத்துக்கு எவ்வித நிதியும் ஒதுக்கப்படாமையின் காரணமாக தமிழ்நாடு என்ற ஒற்றை வார்த்தை ஒரு தடவையேனும் இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் உச்சரிக்கப்படவில்லை.